வணக்கம். SATHYAMITHRAN விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென் மாவட்டங்களில் தொடர்ந்து விதிமுறைகளை மீறும் சரக்கு வாகனங்கள், லோடு ஆட்டோக்களால் தொடர் விபத்துக்கள், உயிரிழப்புகள். தூத்துக்குடியிலிருந்து கேரளாவுக்கு காரில் சென்ற குடும்பத்தினர் தங்கள் வாகனத்தை முன்புறமாக சென்ற டாடா ஏசி குட்டியானை சரக்கு வாகனம் ஒன்றில் தொழிலாளர்கள் நின்ற நிலையில் விதிமுறைகளை மீறி பயணம் செய்துள்ளனர். மேலும் அந்த டாடா ஏஸ் குட்டியானை வாகனத்தின் பின்புறம் இணைக்கப்பட்டு வந்த கலவை இயந்திரத்தின் கொக்கியானது அதற்கு பின்னால் வந்து கொண்டிருந்த காரின் சக்கரத்தில் மாட்டி இழுத்துச் சென்று விட்டது. அதிர்ஷ்டவசமாக காரில் பயணித்தவர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். விதிமுறை மீறும் வாகனங்களால் இது போன்ற விபத்துகள் தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. டாடா ஏசி குட்டியானை போன்ற சரக்கு வாகனங்களில் ஆட்கள் யாரையும் ஏற்றிச் செல்லக்கூடாது என்ற விதியை மீறியதால் தான் நேற்று காலை தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே வாடியூரில் லோடு ஆட்டோ கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டு 3 பெண்கள் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இது தவிர லோடு வாகனமான டாடா ஏஸ் குட்டியானையின் பின்புறம் எந்த வாகனங்களையும் இணைத்து செல்லக்கூடாது என போக்குவரத்து விதிமுறைகள் உள்ளன. அதை மீறுவதால் இது போன்ற விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து இது போன்ற விதிமுறைகளை மீறும் வாகனங்களை பறிமுதல் செய்து கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே சமூக நலனில் அக்கறை கொண்ட தன்னார்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. SATHYAMITHRAN செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.